வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் மாசி மாதம் மூன்றாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று நாள் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று நாள் முழுவதும் திருதியை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் உத்திர நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை பதினோரு மணி பதினோரு நிமிடம் வரை வனிசை கரணம், அதன் பிறகு பத்திரை கரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று நாள் முழுவதும் அவிட்ட நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகளில் ஈடுபடாமலும் புதிய பொருள்களை வாங்குவதை தவிர்த்தாலுமே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. அதற்காக மன வருத்தமோ மன அலைச்சலோ பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. சரிங்களா? சந்திராஷ்டமாச்சுன்னு நீங்கள் மன வருத்தப்பட்டு செய்த வேலையை செய்யாமல் இருக்க வேணாம். மாமூலாக என்ன பணி செஞ்சீங்களோ செய்த பணியை செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதுலேயும் எந்த விதமான தடையோ குறையோ நேராது. நமது தமிழ்ச்சித்திர யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்துங்க, உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சில ஏமாற்றங்கள் நிகழ்வதற்காக சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் விழிப்புணர்வு உங்களுக்கு தேவை. ஆமாங்க, எப்படி இருந்தாலும் தூங்கும் தூங்கா நிலை வேண்டும் என்பது போல் இன்றைய நாள் நீங்கள் எல்லாத்துலேயும் கவனம் செலுத்தணும். அது மாதிரி ஆந்தை போல் நான்கு இரு முந்நூற்றி அறுபது டிகிரியும் உங்களுடைய தலை சுற்றுறோம். அது மாதிரி இருந்தால் தான் இன்றைய நாளில் அந்த ஏமாற்றத்தை நீங்கள் தவிர்க்க முடியும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாருடைய ஆதரவு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உடல் நலம் தேர்ச்சி உண்டுங்க. பொதுவாகவே உடல் சோர்வு, உடல் மனவலி இதெல்லாம் இருந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் அப்பா இன்றைக்கி இது கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவதை நீங்கள் கேட்கலாம். ஆக இன்றைய நாள் உங்களுக்கு மருத்துவத்திலிருந்து விடுபடக்கூடிய நாளாகவும் மனதிற்கு ஒரு சுகமான நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறங்க. கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாளாகவும், மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நான்காம் இடத்துல சுகம். ஆமாங்க, நான்காம் இடத்துல தாயார் ஸ்தானத்தில் மாத்திருஸ்தானத்தில் சந்திரன் பிரயாணம் பண்ணியிருக்கிறதுனால மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உங்களுக்கு இன்றைக்கி சுகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், அப்பா இன்றைக்கி என்னாச்சும் நிம்மதியாக இருக்கமே அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கொள்ள அளவுக்கு ஒரு எழுச்சி மிகு நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபினான்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் நெருக்கடி ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை தேவைங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து போனாக்கா ஆச்சரியப்படுறதுக்கு நன்மை ஏற்படுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் விட்டிருக்கக்கூடிய காலத்தில் மன அமைதி கிடைக்க வேண்டும் என்பது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். இன்றைய நாளில் அதை செய், இதை செய், அதை அதையும் இதையும் சேர்த்து செய் அப்படின்னு பல விதத்திலும் நான்கு பக்கமும் உங்களுக்கு மேளத்துக்கு இரண்டு பக்கம் அடி, உரலுக்கு ஒரு பக்கம், மேளத்துக்கு ரெண்டு பக்கம், ஆனால் உங்களுக்கும் நான்கு பக்கமும். ஆமாங்க, அது மாதிரி இருந்தால் என்ன பண்ண முடியும்? அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையும் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். மூன்றாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் வீற்றிருக்கிறதுனால அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கனங்கள் மாற இன்னைக்கு சிக்கனம் தேவைப்படும் நாளாகவும், ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வழிவகை தெரியக்கூடிய நாளாகவும் இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால நம்ம ஏதேனும் தப்பாக செஞ்சிருவோமோ, தப்பாக சொல்லிடுவோமோ, என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ என்று வச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இன்றைக்கி நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். வாக்குறுதி மட்டும் யாருக்கும் அதிகமாக கொடுக்க வேண்டாம். வாக்குறுதியில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் பொதுவாக முடிந்ததை செய்யலாம், முடியாதது செய்ய வேணாம். அது மாதிரி முடியாத விஷயத்துக்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுக்க வேண்டாம். அது மாதிரி யாருக்கும் இன்றைக்கி ஜாமீன் கையெழுத்து என்பதை போடாமல் தவிர்த்தீங்கன்னாவே இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேடல் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமை இன்னைக்கு உங்களுக்கு கையால் தெரியக்கூடிய நாளாகவும் இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஆக்கம் தரும் நாளாக இருக்கும். ஒன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால எது செய்தாலும் இன்னைக்கு உருப்படியான காரியமாக இருக்கும். உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷம் அடையும். அப்பா இன்றைக்கி நாச்சும் இது செஞ்சோமே, இது ஒரு வழியாக முடிஞ்சுதே, நல்ல விதமாக முடிஞ்சுதே அப்படிங்கிற இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும் உங்களுக்கு. இன்றைய நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் மேற்கு, அதிர்ஷ்டமான என்ன இந்த அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய நல்ல நாளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்றைய நாள் முயற்சியில் வெற்றி. ஆமாங்க, இன்னைக்காக நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீங்களோ அந்த முயற்சியில் மாபெரும் வெற்றியை ஈட்டக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் பச்சை நீலங்க. சித்திர நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல இன்னைக்கு உதவி கிடைக்கும் உங்களுக்கு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்திக்கு காத்திருக்குங்க உங்களுக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைக்கு நாள் உங்களுக்கு தனம், பொருள், பாக்கியம் எல்லாம் சேரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பொருள் உங்களுக்கு இன்னைக்கு கிட்டும். அதனால் மன சந்தோஷம் அடையக்கூடிய நாளாக இருக்கும். குழந்தைகளுடைய தேவையை இன்னைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகள் மாறக்கூடிய நாளாகவும், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் அதிகரிக்கப்படும் நாளாகவும், கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடி மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்றைய நாள் சில பல தாமதங்கள் சில விஷயங்களில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
தாமதங்கள்னால் சில விஷயங்களில் முன்ன, அதாவது ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து ரிலீஸ் பண்ணணும் செய்தியை. எடுத்தோம் கவிர்த்தோன்னு படக்குன்னு ரிலீஸ் பண்ணக்கூடாது. அதை மட்டும் பார்த்துக்குங்க. இது கிடைச்சிடும்னு யாருக்கும் உத்தரவாதம் கொடுக்க கிடைக்காதுன்னு நம்பிக்கையாக நீங்கள் சொல்லவும் கூடாது. இன்றைய நாள் நடக்கலாம், நடக்காமல் போகலாம், பார்ப்போம் அப்படின்னு ஆற கட்டி பேச தெரியணும். அது மாதிரி இருந்தாக்கா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேறும் வழி தெரியும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் ஏற்படும் செய்தொழிலில். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருப்தியான நாளாக இருந்த நாள் இருக்குங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்றைய நாள் ஒரு பெரிய முயற்சி, முயற்சியில் அந்த முயற்சி மாபெரும் வெற்றியை கொடுக்கும். அந்த அதே முயற்சினால் உங்களுக்கு பலனும் நல்லாயிருக்கும். ஆக்கம் தரும் ஊக்கமாக இருந்தீங்கன்னா, ஆமாம், இன்றைய நாள் உங்களுடைய ஊக்கம், நெஞ்சு ஊக்கம் அது சரியாக இருந்ததுனாக்கா மாபெரும் வெற்றியை தரக்கூடிய சிந்தனைக்கு தோன்றக்கூடிய நாளாக இருந்த நாள். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சைங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாளாக இருந்த நாள் இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால மனதிலே ஒரு தடுமாற்றம், சிறு சிறு ஏமாற்றம் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்று சந்திராஷ்டமம் அல்லவா, அதையும் யோசனை பண்ணுங்க. சந்திராஷ்டமத்தால் சிறு சிறு தடங்கள் ஏற்படுவதற்கு இயற்கை. ஆனாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமத்தில் ஒளி பொருந்திய சந்திராஷ்டமம் தான் இருந்தாலும் கூட சிறு பிரச்சனைகள், பழைய பிரச்சனைகளை தூசு தட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தெற்கு, தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் நெருக்கம் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பூர புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உழைப்பை நம்பி நீங்கள் எவ்வளவு நாளும் இன்றைக்கி பெட்டு கட்டலாம். உழைப்பில் நீங்கள் தான் கிங் மேக்கர். ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். உழைப்புக்கே உயர்வு தரக்கூடியது என்பதை மகத்துவத்தை நீங்கள் அறிஞ்ச நீங்கள். ஆமாங்க, ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சி ஸ்தானம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்றைய நாள் வெற்றி வாகை சூடக்கூடிய சில சில பல திருமண விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் பங்கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மீனராசி அன்பர்களுக்கு உண்டு. நெடுநாளாக வரம் தேடிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த வரம் இன்னைக்கு முடியக்கூடிய நாளாகவும் நாள் இருக்கும். ஆக அனைத்து ராசி அன்பர்களும் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற் தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் மாறக்கூடிய நாளாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.